ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டுக்கு தேவையான ஒரு நாலு டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம். இது நம்ம பசங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கூல் பேக்கு தாங்க. ஸ்கூலில் கொடுக்குற புக்ஸுங்க வெயிட்டுங்களுக்கு எந்த பேக்குமே தாங்க மாட்டேங்குது. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடிய மாட்டேங்குது. இந்த இடத்துல தாங்க சீக்கிரமாகவே பிஞ்சு போயிடும். நானும் ஒவ்வொரு வருஷமும் புது பேக் வாங்கி கொடுத்துட்டே தாங்க இருப்பேன். ஒரு நாலு மாதத்துக்கு கூட வராது, பேகு சீக்கிரமாக பிஞ்சு போயிடும். இந்த மார்வா பிராண்டு தாங்க எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்திருக்கு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வீட்டு மோட்டர் தண்ணி குடிப்போம் பார்த்தீங்களாங்க, அந்த தண்ணியில் சில நேரங்கள் அழுக்கு இருக்கும். ஏன்னா டேங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நாள் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி அழுக்கு சேர்ந்துருங்க. அது இப்படி தண்ணியில் வந்துடும். இந்த அழுக்கோடு நாம் அப்படியே யூஸ் பண்ணிட முடியாது. இது எப்படி அழுக்கு இல்லாமல் யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் சேலையிலேருந்து கிழிச்ச ஒரு ஜாக்கெட் பிட்டை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு சின்ன பிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம இதில் ஜாக்கெட் தைக்கிறது இல்லை, தூக்கி தான் போட்டுருவோம். இதை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்துன்னு போயிட்டு அப்படியே இந்த டேப்பில் கட்டி விட்டுறலாங்க. இப்போ இதிலேருந்து வரக்கூடிய தண்ணி நமக்கு சுத்தமாக கிடைக்கும். ஏன்னா அழுக்கு வந்து இந்த துணியிலேயே தங்கிரும். இது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வேறு துணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை தூக்கி போட்டு வேறு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இப்போ நமக்கு சுத்தமான தண்ணி கிடைக்கும். இதே மாதிரி நான் என்னுடைய கிச்சன் டேப்லேயும் கட்டி விட்டுக்கிறேன். ஏன்னா அங்கேயும் பருப்பு, அரிசி, காய்கறிலாம் க்ளீன் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் அழுக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி அங்கேயும் கட்டி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சுத்தமாக இருக்குன்ட்டு. இது வந்து புது பேட்ரி தாங்க. நம்ம வீட்டு டிவி ரிமோட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேட்ரி. புதுசு தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வேலை செய்யுது. நான் கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பேட்ரி வந்து இதில் ஏற்கனவே கழட்டின பேட்ரி தாங்க.
என்ன வேலை செய்யுது இருங்க. எல்லாரும் கழட்ட.
அதில் பவர் போயிடுச்சு. இப்போ அதை நான் போட்டு காட்டுறேன். வேலை செய்யலை பார்த்தீங்களா. இது அந்த பழைய பேட்ரி தான், பவர் போயிடுச்சு. இது பவர் போயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. இதை இன்னமும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே தான் கழட்டி அப்படியே போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வால் கிளாக்குங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புது பேட்ரி வாங்கி போட்டால் கூட ஆறு மாதத்துக்கு தாங்க வரும். இந்த பேட்ரி ஒரு நாலு மாதத்துக்கு வரும். அதனால் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த ரிமோட்டுக்கு வந்து பவர் ஜாஸ்தி தேவைப்படும். அதனால் அதுக்கு கொஞ்சம் பவர் காலியானோடனே அது வேலை செய்யலை. ஆனால் இதுக்கெலாம் அப்படி இல்லைங்க, கொஞ்சம் பவர் இருந்தாலே போதும், நல்லா வேலை செய்யும். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு பசங்களுக்கு ரிமோட் கார்லாம் வாங்கி கொடுப்போம். அதில் உள்ள பேட்டரியும் பவர் தீர்ந்துச்சுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க.
இப்போ நான் அந்த டைமெக்ஸ் கூட போட்டு காட்டுறேன் பாருங்கள், அதுவும் வேலை செய்யுது. இதில் பவர் போனால் கூட நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிங்கன்னா இன்னமும் கூட சில மணி நேரங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இது வந்து நம்ம துணிங்களை துவைக்கிறதுக்கு பவுட்ரு யூஸ் பண்ணுவோம்லங்க, அதுக்கு பதில் இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி யூஸ் பண்ணுறது மூலிமா துணிகளில் கலர் ஃபேட் ஆகாது, நல்லா பளிச்சுன்னு புது துணி போல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.